சங்கத்தை கூப்பிட்டு ஏதோ ஒரு போட்டு ஏதோ கட்சியில் கொண்டு போய் காட்டி நான் எம்எல்ஏ ஆகிறதுக்காக கூட்டம் கூட்டம் நாட்டுறது, அவன் இவன் தலைவனாகிறதுக்காக கூட்டம் கூட்டம், இப்படியா பல வாக்கில் நம்ம சமுதாயத்துக்கு இருக்க மிகப்பெரிய திறமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒன்று ரெண்டு செய்தி கிடைச்சுன்னா அப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறது. அதை அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு என்ன தேவை, மிக முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கோங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. எதிர்வரும் சந்ததியினர் நம்மை திட்டிடுவான். இன்னைக்கு நம்ம அமைதியா கூடி கூடி கலைஞ்சிடலாம். இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒண்ணு நடத்த போறான். இந்தியாவே ஒத்துக்குச்சு. இந்திய நாட்டுல சட்டப்படியே ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒத்துக்குச்சு. முன்னெல்லாம் பாராளுமன்றத்துல நம்ம ஒரு நிமிஷம் தம்பி கண்ணே கண்ணே ஒரு நிமிஷம். முன்னெல்லாம் வந்து சட்டத்துல வந்து சாதியை முன்னெடுத்து கொண்டு வந்தாக்க சட்டத்துல வந்து கீழே தள்ளிடுவான் சுப்ரீம் கோர்ட்டு. ஜாதின்னு வந்தாலே கொஞ்சம் தள்ளி போடுவான். இப்பெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டே ஜாதியை சொல்றான். இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அச்சர் கறக்க முடியாது, நினைச்சவங்களாம் அச்சர் ஆக முடியாது அப்படின்னு சிலதான் வரைமுறை கொண்டு வரான். இந்த மாதிரி காலகட்டத்தில் நாம் பயணிக்கிறோம். ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்த சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதை நாம் உணர வேண்டும். எதனால உள்ளாகும்னு கேட்டீங்கன்னா, நமக்குள்ள உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. இந்த மலையமான், சுருதிமான், நத்தமான் அப்படி இப்படிலாம் இருக்கு. இதுக்கு நம்ம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாக்கணும். முதல் வேலையா அதை தயவு செஞ்சு செய்யணும். இந்த சங்கம் பார்க்கவகுல நத்தமான், பார்க்கவகுல மலையமான், அப்பதான் எண்ணிக்கை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வரும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், தேர்தல் நெருங்கி வருகிறது. எல்லா ஜாதிக்காரனும், இது குறிப்பா ஒரு ஜாதிக்காரன் மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை போட்டு காட்டிட்டான். அவன் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கேட்டுட்டு இருக்கான். உள்ளீடு கேட்கிறான், உள் ஒதுக்கீடு கேட்கிறான். நம்ம சங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சங்கத்துக்காரங்க ஒரு சங்கத்துக்காரங்க எம்பிசி வாங்கலாம்னு ட்ரை பண்றோம். ஒரு சங்கத்துக்காரங்க என்ன பண்றாங்க, நம்ம எவ்வளவு நாளைக்கு நம்மள ஆண்ட பரம்பரையா, நம்மள ராஜ பரம்பரையா, சத்திரியா, நம்ம ஃபார்வர்ட்ல இருக்கலாம் ஏம்மா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. நமக்கு தேவை உள் ஒதுக்கீடுன்னு ஒண்ணு வருது. அவன் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கேட்கறான். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், வன்னியரை சொல்றேன் நான். மிகப்பெரிய ஒரு அதிர்வை உண்டாக்கி இருக்கான் தமிழ்நாட்டுல. எலெக்ஷன் சமயம் வர்றப்ப அவன் வந்து மேனிபெஸ்டோ கண்டு சொல்லுவான். டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் காங்கிரஸ்காரன் பிஜேபி காரன் எல்லாம் ஒரு மேனிபெஸ்டோ போடுவான். அவன் அந்த ஜாதி ஓட்டை வாங்குறதுக்காக எதனா ஒண்ணு டிக்ளேர் பண்ணுவான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் வேலையாக இதை பண்ணணும் அதை பண்றோம்னா அதில் இதுல வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம சமுதாயம் ஒதுக்கப்பட்டு விடக்கூடாது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இதுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு நான் கேட்டேன் நான். ஏன்னா சங்கம் இணைக்கிறது போறத விட நான் ஒரு அமைப்புல இருக்கிறேன், எனக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவர் வீட்டு புள்ள நானு. நான் வந்து போய் மறுபடி திருப்பி அண்ணன் சொன்ன மாதிரி நான் வரலாறுலாம் கேட்டுட்டு இருந்தேன்னா நான் பேச நான் இன்னும் நிறைய வரலாறு பேசிவிடுவேன். அதனால வேண்டாம். இதுக்கு ஏதாவது இந்த மாதிரி வந்து மக்கள் சந்திக்கிற பிரச்சனை, சமுதாயம் மக்கள் சமுதாயம் சந்திக்க போற பிரச்சனைக்கு இந்த அறிவார்ந்த கூட்டம், இந்த எழுச்சியான இந்த முன்னோடிகளாக சமுதாயத்தில் முன்னோடியா இருக்க நீங்க இங்க இந்த பிரெயின்ல இருந்து ஏதாவது வந்ததுன்னா that will be useful to the society. இந்த சமுதாயத்துக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா அந்த சமுதாயத்துக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும். திரும்ப கேட்கிறேன், சொல்றேன் ஞாபகம் வச்சுங்க.
நமக்கு அறிவு இருந்து நம்ம படிச்சு நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருந்தா போதாது, சமுதாயம் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை உள்ளபடியே இருக்குன்னா நமக்கு தேவை கண்டிப்பா உள்ஒதுக்கீடு வருது, அது சந்தேகமே கிடையாது. அவன் வாங்கிடுவாங்க. நீங்க ஒரு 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 பிசிக்குள்ள ஒரு உள்ஒதுக்கீடு, எம்பிசிக்குள்ள ஒரு உள்ஒதுக்கீடு. எம்பிசி ஏற்கனவே பிசி முப்பது பர்சன்ட் இருக்குன்னா அது ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் அவன் உள்ள தள்ளிட்டு போயிட்டானா அது என்ன இருக்கும்? நமக்கு வேணா பயன்படாம இருக்கலாம். மரத்தடியில் படுத்திருக்கான்ல கந்தசாமி சுப்புசாமி, அவன் வீட்டு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுதுல, அவனுக்கு என்ன பண்ண போறான் அவன்? அவன் நம்மள வந்து செலவு செய்வானாமா? என்ன நம்மளை பத்தியே பேசிக்கிட்டு நம்மள நம்ம நம்மள அவனை பாக்குறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? உங்ககிட்ட இருந்து ஏதாவது அந்த மாதிரி கருத்து வருதா? உள்ளபடியே நான் அதுக்குத்தான் உள்ள இந்த கூட்டத்துல இந்த உள்வீடுக்கு ஈடு இந்த சமுதாயத்திற்கு, பார்க்கவ குல சமுதாயத்திற்கு ஒருவேளை உள்ஒதுக்கீடு என்று ஒன்று வந்தால் பார்க்கவ குல சமுதாயத்தினுடைய குரல் வலிமையாக உள்ஒதுக்கீடை கேட்டு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை போட்டு பண்ணணும். யாரை வச்சு போடுறது கூட்டம்? சமுதாயத்துக்காரனை வச்சுதான் போட முடியும். வேற என்ன பண்ணணும்? கூலிக்கா வந்துட முடியும்? இங்க வச்சுதான் போடணும். இங்க உள்ள வந்தோம்னா அப்படி இப்படின்னு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், எந்த சங்கத்தையும் கலை கேட்டா முடிச்சு முயற்சி பண்ணி சேர்த்தீங்கன்னா ரொம்ப கும்பிடு, உங்களுக்கு எல்லாம் கும்பிடு. சேர்த்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை சேர்க்க முடியலன்னா சேர்ப்பீங்க சேர்ப்பீங்க சேர்ப்பீங்கன்னு சேவல் முட்டை போடு முட்டை போடு உட்காந்துருக்கிறதே உட்காந்துருக்க முடியாது. அதனால நீங்க வந்து ஒரு அவசர கால திட்டம் மாதிரி, இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி எல்லா ஸ்டேட்ல இருக்கிற எல்லா நாட்டுக்காரனும் கிரிக்கெட்டுக்காரனும் ஒன்னா சேர்ந்து ஒரு டீம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரியாவது இந்த அவசர காலமா ஏதாவது பண்ண முடியுமா நீங்க? அந்த மாதிரி ஒரு குழுவை அமைச்சு ரெண்டு சங்கத்திலையுமே பண்ணுங்க. இங்க அங்க அவங்க எல்லாம் போட்டு இப்ப நம்ம எதிர்கொள்ள போற பிரச்சனைகளை முதல்ல இதுல நீங்க இறங்கி சால்வ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா கீழே இருக்கவனே.